இந்த ஆதி காலத்தில் இருந்த கல்வெட்டு இது மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பழமை வாய்ந்த கல்லோ தெரில என்ன மாதிரிண்டு. இது யாரும் இருந்தால் கேட்டு இதெல்லாம் இங்கே இருக்கு பாருங்க. அப்பா ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் நம்ம யார் ஜெயகரன் ஃபேமிலி அப்படியே மீட் பண்ண இப்போ ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்குமாடா. இப்போ லண்டன்லேருந்து வந்திருந்தவங்க மீட் பண்ண இவடத்தை தான். இங்கே பக்கம் வீடியோ எடுத்து போடணும் போடணும் அவங்களும் சொன்னால் நாங்களும் எடுப்போம் எடுப்போம்னு தான் எடுக்கலை. இங்கே பக்கம் இன்றைக்கு தான் அதில் தருணம் கிடச்சி இங்கே பக்கம் அப்படியே போய் வீடியோ எடுப்போம் உண்டு. பாப்பா எது ஓ கதவு எடுத்துடா நைட்டுக்கு வந்து சரியில்லடா.
அது மூங்கில்.
டேய் நல்லா நித்திர வருது. பார்க்குறேன் என்னடா முறைச்சி பார்க்குற என்ன டியா சொரியா மறந்துட்டு பா
இது வந்து வைக்கல என்ன வாரது இதில் என்ன படுத்திருக்கிறது வைக்கல சந்தி.
வைக்கல. அப்போ இது வைக்கலையா இந்த ஊர்?
ஓ ஆ முப்பத்தஞ்சு.
இது வைக்கலண்ணே.
முப்பத்தஞ்சு. அதுக்கு அங்கால
முப்பத்தஞ்சு வைக்கலை,
அதுக்கு அங்காலையும் கொஞ்சம் தூரம் போனால் வைக்கல முடிஞ்சால் அங்கால முப்பத்தாறு.
முப்பத்தாறுண்ணே. Right right right. இது வைக்கலை சந்திண்ணே.
ஆ இங்கால போனால்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் மேன், welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் கிருஷ்ணா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ள இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா விளாந்தோட்டத்துக்குள்ளே போக போகிறோம். அதாவது ரெண்டு பார்டரில் நிற்கும், பால்ரவட்டை பார்டரும் விளாந்தோட்ட ஜங்ஷனில் நிற்கும். அதான் என்ன ஊர்னு சொல்ல நம்ம விளாந்தோட்டத்துக்கு போக போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு நம்மளோட Vilanthottam, சின்ன Vilanthottam, பெரிய Vilanthottam, எல்லா விளாந்தோட்டத்தையும் பாருங்கள். விளாம்பலம் இருந்தால் ஆஞ்சி எல்லாரும் சப்ஸ்கிரைப் கொண்டு நான் அனுப்பி விட்றேன். அப்படி தானடா? இவன் தானே ஏறி.
சொன்னவன் தருவான் எல்லாம். நான் நான் பொறுப்பெடுக்க மாட்டேன்.
ஓ இவன் தான் ஏறுவான் மரத்தில். எனக்கு நான் ஏற தெரியும். இவனை ஏற்றி ஆஞ்சி அனுப்பி விட்றேன் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் பேரையும் போட்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம விளாந்தோட்டத்துக்கு ஏரியாவுக்குள்ளே போக போகிறோம். இது Vilanthottam தானே, சுவர் தெரியுமா?
அப்படிதான் சொன்னாங்க.
இங்கே பாருங்க, நம்ம ஃபுல்லாக கிராமத்தை தான் கூடுதலாக சுற்றுறோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன கிராமங்கள் எனக்கு பிடிச்சபடியாக கிராமத்துலேயே சுற்றுறேன். இடைக்கடை சிட்டி வீடியோ, ஒரு ஒரு வித்தியாசமான வீடியோக்கெல்லாம் அப்பப்போ போடுவோம். எதுக்கால போகணும் ப்ரோ? இப்போ நம்ம
நேற்று
கேட்போமா? உனக்கு தெரியுமா?
தெரியாது ரோட்டங்க
ஆகாதே இல்லைடா, உன்னை நம்ப இல்லாதானே. அதான் நான் கேட்டேன் பார்க்கல. விளாந்தோட்டத்துக்கு போகிற இதால் தான் பார்க்க போனால் இதால் தான் போகலாமே. நேராக போக சொன்னா இதுக்கு இந்த நேரம் இந்த நேராவா?
இந்த நேரம் போகணும்.
இந்த நேரம்
ஜான படம்
என்ன பார்பி கொண்டு போடுமா ப்ரோ அபிநாத்?
போனாங்களா தெரியும்.
ஆனால் இங்கே இருக்க ஆட்கள் பாவம், நம்ம பஸ்ஸுக்கு வந்து போக்குவரத்து கொஞ்சம் பிரச்சனை தானடா. நடந்து வர்றது இந்த பாரு எவ்வளோ கஷ்டம் நடந்து வருது இல்லை அங்கேருந்து. பெருசாக வாகனம் இல்லையா ப்ரோ இங்கே?
இதுக்குள்ள வச்சு வராது.
வா, இந்த வியூவை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயில் நம்ம வந்திருக்கோம். என்ன கோயில் ப்ரோ இது?
முன்னுக்கு ஒரு பிள்ளையார் இருக்கு
அந்த மலை கோயில் தானே?
அது இல்லை.
அது இல்லையா?
அது மொங்குறதுக்கு வராண்டு வெளியே அடுத்து போனோம்.
ஓமாம், கண்டிப்பாக வரும்போது பார்ப்போம். அந்த இடத்த வீடியோ எடுப்போம். பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது அந்த வியூவை பாருங்கள். இங்கே ஃபுல்லாக பாருங்கள், வேலை செஞ்சு வந்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே உழவடிக்காங்க, அங்கால விதைக்காங்க.
நெறிறாங்க. இந்த வரமக்கட்டில் நடக்குண்டா கஷ்டம், கடும் உயரத்தில் நடக்கு. கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட கீழே கிடப்போம் நம்ம.
அவன் ஊர்ந்தாண்ட பக்கத்துல காடு ஊற்றிடுவான்.
அவனுக்கு டக்குன்னு உழுக்கும் கால். நேராக தானே கூட போகணும்.
ஏன்னா
என்ன நேராக போவோம் ஒரு சாய இழுக்க
சரியா நிறையா இருக்கு தானே அப்படி
இழுவ சரியில்லையே.
தெரிஞ்சில்ல சொல்லி இதால போ அதால போகும்.
எந்த விளாந்தோட்டத்துக்கு போதோ? இந்த ரோட்டுக்கு நான் இன்றைக்கு தான் வந்த மாதிரி ஞாபகம் வருது எனக்கு.
வந்தீங்க நாங்கள் என்னத்துக்காக வந்தேன்னு சொல்லி பார்ப்போம்.
நான் இந்த குடியில் பாரு, எடுத்த ஒரு குடியில் இருக்கு.
தொடங்குறத பார்த்தியா?
நாய்க்கு கண்ணில் எதெல்லாம் தெரியுது பார்த்தியா? சரி, இதால் எதெல்லாம் போகணும்?
நேரா போ, நேரா
நேடா நேராக போகும் நேராக போகும்னு அது எங்கேயோ இதுக்குள்ளே போகிற மாதிரி போய்கிட்டு இருக்கு.
நேரா
கோயிலா இது?
வீடு
வீடுண்ணே
இது சாதாரண பாடசாலை.
Vilanthottam. ஆ சரி, விளாந்தோட்டத்தில் வந்து நிற்கின்றோம் நம்ம. இப்போ நிறைய பேர் நினைப்பாங்க என்னடா வீடியோ எடுத்துட்டாண்டா சர்ப்ரைஸ் டெலிவரியோ. கொஞ்சம் பேர் இப்படி தானே இப்போ வீடியோ எடுத்து வந்து நம்மள மாதிரி சர்ப்ரைஸ் வீடியோ டெலிவரி பண்ணிது.
இப்போ அந்த ரோடு நாங்கள் இருக்கியா?
ஆ நம்மளோட ஜெயகர்ணன் குட்டி இந்த ரோட்டு போண்டா அடுத்த சிவலிங்கம் என்ன வைக்கணும்னு சொன்னல ஜெயகர்ணன், அதையும் பார்ப்போம் வச்சிருக்காங்களா என்ன நடந்திருக்குண்டு. ஜெயகர்ணன்டா நிறைய பேருக்கு தெரிஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு ஆரம்பத்தில் ஹெல்ப் பண்ணவங்க, நம்ம ஹெல்ப் பண்ணாக்கள் ஒரு காலம் மறப்பதே இல்லை. இங்கே பாருங்கள் தண்ணி ஓடுது, வயலுக்கு
ரோட்டு மேல தண்ணி ஓடுதுடா.
தண்ணி ஓடுது. இங்கே தானே வந்து நம்ம கோயிலுக்கு வரோட. பாடா அந்த கொட்டியில் கொஞ்ச நேரம் இருப்பேன்டா, இருந்து போட்டு சிவன் அருளை பெற்று உள்ள என்ட்ரி ஆகும். அப்பா பா பா அப்பா ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் நம்ம யார் ஜெயகர்ணன் ஃபேமிலி அப்படியே மீட் பண்ண இப்போ ஒரு ஏழு எட்டு மாதம் இருக்குமாடா. இப்போ லண்டன்லேருந்து வந்திருந்தவங்க மீட் பண்ண இவடத்தை தான். இங்கே பக்கம் வீடியோ எடுத்து போடணும் போடணும் அவங்களும் சொன்னால் நாங்களும் எடுப்போம் எடுப்போம்னு தான் எடுக்கலை. இங்கே பக்கம் இன்றைக்கு தான் அதில் தருணம் கிடச்சி இங்கே பக்கம் அப்படியே போய் வீடியோ எடுப்போம் உண்டு பாப்போம். இங்கே பாருங்க, இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? என்ன என்ன இதுடா இது?
இது அந்த இது கம்முவ மரம் வைக்குதுவா, அதை நினைக்கிறேன்.
ஓ கமுக மரமா?
ம் கம்முவ மரம் ரெண்டு கப்பே பாக்கு மரம்.
அதே தான் அங்கே என்னது? ஆ நம்மட பாக்கு மரம், மாக்கு மாமா, மாஸ்க்கு மாமா மாதிரி பாக்கு மாமா. ரைட்டு, நம்ம பட்டுமோ.
அதுதானே மரம், இல்லை மூங்கில் மரம் இல்லையே.
யாருக்கு தெரியும், நீ ஏதோ ஃப்ளோரில் அடிச்சு விட்டு தெளிஞ்சிட்டு நான் விட்டுட்டு அதுக்கப்புறம் பேசாமல்.
அது மூங்கில்.
எது? ஓ களை எடுத்துடா நைட்டுக்கு வந்து. சரி இல்லைடா டேய், நல்லா நித்திர வருதுடா ப்ரோ. இவரத்தெல்லாம் படுத்து நித்திர கொண்டுட்டு போகிறது அடிக்கிற வெயிலுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருக்குது தானே மேலே இருக்க ஓலை காட்டுறா ப்ரோ, ஓலை குடிசை. இதுக்கெல்லாம் படுக்கிறது சுகம் இருக்கே. என்னத்துக்கு யாரா அந்த லீசிங்கில் பைக்கு கொடுக்குறோம் அவனுங்களை முதல்ல நிப்பாட்டுங்கடா சொல்லி. இதுக்கெல்லாம் ஏன்டா இந்த முறுக்குவே, ஏன் இந்த முறுக்குவே? இருங்க வா,
நாடா எங்க பிஞ்சு உடம்புடா,
பிஞ்சு போன உடம்பு உண்டு ஃப்ரெண்ட்ஸ்.
பிஞ்சு உடம்பு பச்சை மண்.
இங்கே பாருங்க, இதுக்குள்ளேயே நாங்கள் படுத்து நித்திர கொள்கிறோம். ரோட்டில் ஒரு ஆகலாம் பார்த்தோம், டே என்னடா அவரு என்னடா பண்ணுறாரு. படுக்க காய்ஸ், படுத்து நித்திர கொள்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் நினைப்பது போல் ஒன்றும் இல்லை.
அவங்க என்ன ராஜா உனக்கு எப்படி தெரியும்?
நீங்கள் என்ன நினைக்க வந்தது எனக்கு தெரியும், அதை தான் நானும் சொன்னேன்.
நான் ஒன்றும் நினைக்கலையே.
இப்படின்னு சொல்லானே. சரி வா, டைம் ஆகுது, நிறைய இடத்த வீடியோ எடுக்க போகணும்.
சும்மா போங்கடா.
நித்ரா ப்ரோ சத்தியமா, வாடா போவோம். நம்ம இங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸ் கிளம்புவோம். நித்திர தூங்குது. அந்த கோயிலையும் நம்ம போயிட்டு அப்படியே எடுத்து வீடியோ எடுத்துட்டு
நீ கோயிலுக்கு வீடியோ எடுத்து மறக்க முடியாது. நான் நீ வீட்டை நீ வீட்டை போ, நான் பஸ்ஸை பிடிச்சி வரேன்.
இங்கே பாருங்க, இதான் நம்மளோட அந்த குடில் பஸ்ஸு.
நடந்து வரேன்.
நல்லா வரும் பஸ்ஸு, நீ இருந்து பிடிச்சி வாப்பா.
சரி நடந்து வரேன் போ.
இப்போ நம்ம இந்த கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போக போகிறோம். இதுதான் நாங்கள் வந்து தங்குற இடம் இப்போ இப்போதைக்கு. இது வந்து கோயில், இது அந்த குடில். இங்கே பாருங்க. சரி வா ப்ரோ, பாப்போம் போயிட்டு என்னண்டு.
பாப்பா வந்தா
அப்போ உனக்கே இல்லை, உனக்கு பக்தி இல்லை இப்போ. சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்குள்ளே போய் சாமியோட தரிசனத்தெல்லாம் ஆ இந்த அவரும் சந்தோஷப்படுவார். இந்த கோயில் இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம காட்டணும். இந்த இது நரசிங்க கோயிலா சிவன் கோயிலா? இப்போ சிவபெருமானே. கோயிலில் பார்த்தீங்கன்னா வேலை திட்டம் நடந்து கொண்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கோயில் வேலை திட்டம் நடக்கு. சிவன் கோயில் தானே வேலை திட்டம் நடக்கிறபடியாக இப்போ சாமி வந்து மூலஸ்தானத்தில் இல்லை, நான் தூக்கி தூக்கி வேறு எங்கேயும் வச்சு அங்கே வேலையில் நடக்குது கூடுதலாக. நம்ம அப்படி தான் போயிடல அதை நினைக்கிறேன். ஆனால் எங்கேயோ சிவலிங்கம் கண்டு நான் எங்கே இருக்குது இல்லை ஆண்டவா சிவபெருமானே. இது வடிவ பெயிண்டில் அடித்து இதாக வச்சுருக்காங்க. எப்போ திறப்பாங்க தெரில.
அப்பனே சிவபெருமானே. கல்வெட்டு மாதிரி இருக்குது இப்படியே. இந்த ஆதி காலத்தில் இருந்த கல்வெட்டு இது மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பழமை வாய்ந்த கல்லோ தெரில என்ன மாதிரிண்டு. இது யாருமே இருந்தால் கேட்டு இதெல்லாம் இந்த இருக்கு பாருங்க. ஆதி காலத்தில் இருக்கும் பல்வெட்டு அந்த காலத்தில் இப்படி தான் நினைக்கிறேன். பெரும்பாலும் தெரில, தெரியாமல் எதுவும் காய்ச்சிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. எனக்கு பார்வைக்கு அப்படி தான் தெரியுது. ஆமாம், நம்புறேன் தாயே ஆண்டவா. உள்ளே போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பாம்பெல்லாம் தெரிஞ்சிருக்கு. அதுக்காக நம்ம உள்ளே போக தேவையில்ல, ஒருத்தந்து கும்பிடுவோம். இந்த இப்படிலாம் கட்டியிருக்காங்க. இப்போ இப்போதைக்கு வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கேருந்து அப்படியே கிளம்புவோம். வீடியோலாம் எடுத்தாச்சு. நம்மளோட வந்த ஜீவனை காலில் படுத்து நித்திர கொள்றான்டாப்பா ஆறுதலா. என்ன ஒரு நித்திரை தம்பி ராசா, என்ன படுக்கடா உனக்கு ஓப்பா. ஓமா தலைவரே வாங்க போவோம். இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன். சும்மா கேமரா ஆஃப் பண்ணி பாருங்க, சும்மா சில்லு சில்லுன்னு நடப்பான் மேடம் அவன். இங்கே பாருங்க, இது ஆக்ஷன். என்ன படுக்கடாப்பா இது,
சும்மா போடா போனது.
என்ன படுக்கடா டேய், இது ஆக்ஷன்டா. கேமரா ஆஃப் பண்ணி திரும்பி பாரு, எப்படி பார்க்க பார்த்தீங்களா? இதுக்கிட்ட என்ன என்ன நடிப்புடா இது. ஆக்ஷன் மேடம், வாப்பா போவோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. நம்ம இங்கேருந்து கிளம்புவோம். இன்றைக்கு கடவுள் அருள் நமக்கு கிடைக்கணுண்டு இது இருந்திருக்கு, வரணுமெண்டு வந்தாச்சு. அடுத்தது ஜெயகர்ணன் ரொம்ப சந்தோஷப்படுவார் நினைக்கிறேன். அவர் லண்டனில் இருக்கார். சரி, இனி எப்போ வர கிடைக்கிறது தெரில. போன முறை லீவில் வந்தார், டக்குன்னு நிற்கல, ஒரு அஞ்சு நாள் ஆறு நாளில் போயிட்டா டக்குன்ட்டு. அவரோட கதைக்கிறது ஒரே ஒரு வாய்ப்பு ஒன்று கிடச்சிது. இங்கே தண்ணி எங்கே என்ன வருது?
காட்டு வெள்ளம்னா இல்லை, திறந்துட்ருக்காங்க. இங்கே வாங்க.
வண்டிக்க மாட்டாங்க.
ஆ
உலக தண்ணியில் அந்த வட்டிக்காது.
மழை பெஞ்சு வெள்ளமோ?
இல்லாட்டி விளைச்ச வயல் சுற்றி
மழை பெஞ்சு வெள்ளம் தான் அப்போ நினைக்கிறேன்.
உள்ளுக்கு வந்து நம்ம
இங்கே அவங்க வரல. இது எங்கே போகுதுன்னு தெரியல. நம்மளாம் புதுசு புதுசாக கண்டுபிடிக்காத தொழில் நமக்கு ரோட்டை. அதுக்கு முதல் பசி எலிமிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கேயாச்சும் போய் சாப்பிடணும். இது ஃபுல்லாக வயல் ஏரியா துண்டு தான். அப்படியே நிறைய பேர் நினைவுகள் நினைக்கும் இதெல்லாம். ஒரு அண்ணன் பேரை கமெண்ட் பண்ணியிருந்தார், எத்தனையோ நாற்பது வருஷமோ எத்தனையோ வருஷத்துக்கு முதல் பாத வீடியோவில் போட்டிருந்தார். அப்புறம் இன்னொரு ஆள் வந்து நிறைய அந்த கொமெண்ட்டுகளை பார்க்குற நேரமே நமக்கு ஒரு கவலை மாதிரி இருக்குது. இவ்வளோ வருஷக்கணக்கான ஊரை பார்க்காம நிறைய பேர் இப்படிலாம் இருக்காங்களான்ற மாதிரி இருக்கும். அந்தந்த ஊரில் இருக்காங்க தான் தெரியும் இந்த மாதிரி வீடியோட அருமை என்னண்டு. சில பேர் நீங்கள் யோசிக்கலாம், சும்மா என்னத்தடா இவனேல் வீடியோ எடுத்து ரோட்டை காட்டுறானு இது காட்டுறானுன்னு இல்லை. ஒரு நாள் ஆ குப்பை மேடை காட்டுறானுங்க.
அப்படி நினைக்காங்களே ஜி, குப்பை மேடை காட்டுறேன்.
நம்மளோட Mattakalappu குப்பை மேடா, சொர்க்க பூமிடா அது நம்மகிட்ட. என்ன சாரியா வெள்ளையா இருக்கான். டே என்ன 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 முறைச்சு பார்க்குற? என்னடா முறைச்சு பார்க்குற? என்ன டியா சொரியா மறந்துட்டு பார்க்கல சரியா. பல்ல காட்டுறாள்ரா.
நீ அழகன் தானே, அதை ஒன்னே கண்டு பல்ல காட்டுங்க.
சரி ஓகே ஓகே, வெளியே சொல்லாதயா, துப்பிடுவானே யாராச்சும் பார்த்துட்டு வா. அப்படி இருக்கும்போது புரோட்டோக்கால் இது என்ன ஏரியாண்டி?
ஆனா என்ன ஏரியாண்ணா? விளாந்தோட்டம் தானே?
இங்கே பக்கம் என்ன ஊருகள்
இங்கலண்ணா
என்னடா?
சும்மா வீடியோ எடுக்கணும்.
இங்கே என்ன ஊர் பூரா இங்கே இருக்கு?
அவர் இஞ்சால பக்கம் புதாடு தான். சரியா?
புதால் தானே அவரு.
அவர் இஞ்சால பக்கம்.
Vilanthottam மட்டும் சொல்ல தெரியுது, அதுக்கு என்ன ஊருன்னு தெரியாதே. வாவ், மல்லிகையே மல்லிகையே மல்லிகை தோட்டம் தானே இதெல்லாம். தோட்டம் தான் மரம்.
இது மல்லியும் தோட்டம்டா.
கடை இருக்குடா, சின்ன கடை. பிஸ்கெட் இருந்து வாங்கிட்டு போமா.
அது விற்கலாம் இல்லை. ஆனால் இங்கே தண்ணி விற்க மாட்டாங்க நினைக்கிறேன் பெரும்பாலும்.
இங்கே தண்ணிக்கு தானேடா விலை.
இல்லை விற்க மாட்டாங்க கடையில்.
ஏ இங்கே தண்ணி விற்கிறலையா கடை வழியில்?
அன்னைக்கு எங்கேயோ போய் வாங்கின மாதிரி ஐயா முப்பத்தஞ்சு எண்பத்தி நாலு எங்கேயோ தண்ணி இருந்தாங்க கடையில்.
ஓ S S.
அப்போ தண்ணி இல்லையா அன்றைக்கு நமக்கு குடிக்கையும்.
என்ன அதிக வயலில் டெலிவரி சொல்லு குடிக்கிறோம்.
ஃப்ரெஷ் என்ன ஃப்ரெஷ் வாட்டர் நம்மளோட இவன் சொன்ன மாதிரி ஆறாறு நம்மளோட பரோட்டா கடை ஆனந்த் பாஸ் இப்போ பிரான்ஸ் போயிட்டா நம்மளோட தெரிஞ்செல்லாம் பிரான்ஸ் ஜென்மோட்டு போய் செட்டில் ஆகிடுங்கப்பா.
வா
எல்லாம் இருக்கு. ஆனந்த் பாஸ் ஆனந்த் பாஸ் இப்போ கோழி இல்லை ஒன்றும் இல்லை, மறந்துட்டார். பழைய அன்புல பாதியும் இல்லை, காக்கிலும் இல்லை.
அவர் ஏரியாவுக்கு வந்த மாதிரி தானே ஃபீல் ஒன்று வருது.
ஆனந்த் பாஸ் ஏரியாவா?
அந்த ரோட்டு மாதிரி தானே தெரியுது. போண்டா
இல்லையே,
இது அதான் ஏரியா.
அதுக்கு வர்றதுக்கு நம்ம அங்கே வ முன்னுக்கு வரக்கூடாது ப்ரோ.
இதுக்கு பாரு முப்பத்தஞ்சு கிலோ வேற நம்ம குளிச்ச குளிக்கிறதுக்கு போவோம்.
ஓ
அந்த துண்டுக்கு போவோம்னு நினைக்கிறேன் ரோட்டை.
சரி பார்ப்போமே. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், சில இடங்களை தெரியாமல் போய் சுற்றுவோம். அதை பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அப்படிலாம் இல்லை, பிடிச்சிருந்தா மட்டும்தான் சுற்றுவோம், பிடிக்கலாட்டி எடுக்க மாட்டோம். இது ரொம்ப பிடிச்சிருக்கா அந்த அனுபவங்கள் தான். இவங்களை சாஞ்சு கொண்டு விற்றாலே உனக்கு நல்லா காசு போகிறோம், நீ போயிடலாம் வெளிநாடுக்கு.
நான் வெளியே போக மாட்டேன். வேணும் விட்டா அந்த பக்கம்
பால் பண்ண போகலானே. இது இதானேடா என்னடா சாப்பிட்டு என்னது அப்போ பண்ணா பண்
இது சாப்பிடல வேற பண்ணு பண்ணும் இல்லை வேற என்ன பேர் இருக்கு, அது பேர் தெரியா
பேர் தெரியும். ஆனால் வேறு அது டேய் இங்கே கிணறு குறைவாக இருக்குது. ஆனால் இந்த கிணத்து என் பாவனையில் இல்லை,
தெரியல.
சும்மா இருக்குது இந்த கிணறு. இல்லை ஒரு ஒரு ஆளாக அவங்களோட சொந்த சொந்த வாளியில் கொண்டு போட்டு எடுப்பாங்களோ தண்ணி.
இருக்கலாம்
ப்ரோ இந்த சவுக்காலையில் ஒன்றை புக் பண்ணி சரியா வாரதில் போகிற இடமெல்லாம் புக் பண்ணி புக் பண்ணி வைக்கும்.
இல்லை உனக்கு புக் பண்ணியாச்சு ஒரு இடத்துல அங்கே கவலைப்படாத.
இல்லை இல்லை அது வாய்ப்பு இல்லை ராசா, நம்மளோட எரியிலுக்குலாம்
அங்காண்டா
அங்காண்ணா அப்போ சரியா. சவுக்காலை தானடா இது தாட்டம் மாதிரி ஒன்றும் சிலாவணியை காணில் ஒன்று ரெண்டு கடை என்ன தாட்டிருக்காங்கடாவா.
அங்கால
ம் ஆனால் இதில் நைட்டில் இது வழியே கடவுளே தெரிய தேவையில்ல போல.
ஆறு மணிக்கு போகிற கொஞ்சம் பக்கம் போற மாட்டேன்.
ஆறு மணியில் அஞ்சே முக்காலுக்கு நின்றோம் ஸ்டாப். அந்த ஏரியா பார்க்க மைண்டே அதாவது இருட்டு பட இந்த ஏரியாக்களே வர மாட்டோம்.
ஏற்கனவே ஆறு மணி தாண்டி Batticaloa போடல இது குளிஞ்ச
பேக்கில் தெரியும் போல ஒருத்த அடிக்கும் ஒருத்த அது வீடுகள் இல்லை தானே, நின்று ஒவ்வொரு பைக்கிலும் கையை போடும் போல நேற்றுப்பாங்க வீட்டில் கொண்டு விடுங்க வீட்டில் கொண்டு விடுங்கண்டு. வா என்னடா சத்தமெல்லாம் கேட்குது
வானா ஆக்காடு
ஆக்காண்டி. ஓ எஸ், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க கோயிலில் திறந்துருக்குண்டு. கண்டிப்பாக நம்ம வீடியோ எடுக்கிறோம், ஒன்று கூட நம்ம எல்லாத்தையும் தூக்குறோம், தட்டுறோம் தூக்குறோன்ற மாதிரி முழு கோயில் நம்ம வீடியோ எடுக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அது எந்த கதையும் இல்லை. இங்கே பாருங்கள், இவரத்தை இப்போ வெள்ளாமை இதெல்லாம் விதைச்சி போயிட்டு வந்து என்ன படுறாங்க அந்த மூணு பேரும்.
தண்ணியை குடிக்காங்க கடந்து. அவங்ககிட்ட போய்ட்டு நீங்கள் யாராச்சும் கீழே கமெண்ட் பண்ணிடாதீங்க, போய் பேட்டி எடுங்கண்டு. பாவம் வெயிலில் தெரிஞ்சு களைப்பில் இருந்துக்காங்க. ஒரு நமக்கு கையில் கிடைக்கிற போட்டு விழுத்துருவாங்க. ஐயா ஒரு ஆள் வாராரு, என்ன ஏரியான்னு கேட்போம். கேட்குற ஸ்லானில் வராரு, அவர் எங்கே போகிறாரு தெரியல. ஐயா கொஞ்சம் நிற்கணும். ஐயா இது என்ன இடம்? இது இது என்ன இடம்?
ஆ இது வந்து வைக்கல என்ன வாரது இதில் என்ன படுத்திருக்கிறது வைக்கல சந்தி.
வைக்கல. அப்போ இது வைக்கலையா இந்த ஊர்?
ஓ ஆ முப்பத்தஞ்சு.
இது வைக்கலண்ணே.
முப்பத்தஞ்சு. அதுக்கு அங்கால
முப்பத்தஞ்சு வைக்கல,
அதுக்கு அங்காலையும் கொஞ்சம் தூரம் போனால் வைக்கல முடிஞ்சால் அங்கால முப்பத்தாறு.
முப்பத்தாறுண்ணே. Right right right. இது வைக்கல சந்திண்ணே.
ஆ ஆ இஞ்சால போனால் இந்த சின்ன வத்தை.
ஆ சின்ன வத்த மண்டூர் ஏரியா.
ஆ அது மண்டூர் இல்லைம்மா, இந்த இந்த ஏரியாவில் கொஞ்சம் தள்ளி போனால் மண்டூர் ஏரியா இங்கே.
இங்கே போகணுண்ணே.
ஆ ஆ யானை வாரம் வாரம்
ரைட் ரைட்டு. இங்கே அளவுக்கு யானை கீனை ஒன்றும் வராதே. வாரண்ணே.
இப்போ வராது.
ம்
இல்லை, நேற்று முந்த நேற்று ஒன்று ரெண்டு திரியுது.
ஆ ரெண்டு தெரியுதா?
ஓ அது வாயில்லை என் கூட அவங்களுக்கு இப்போ காடு இல்லை, சும்மா அப்படி தான் திரிகிறான் பட்ட வழி.
ம் அப்போ இருட்டு வழியே போனால் சிக்கல். இது வழியே
அம்பட்டா சில நேரம் நம்மட கால வரலன்னு எதிர வட்டா தான் அது ஆன பொறுப்பு தானே.
கும்பிட்டாலும் விடாது, அம்பிட்டாலும் கும்பிட்டாலும் விடாது லேசில். அப்போ நீங்கள் இப்போ எங்கே போகிறீங்க இப்போ நடந்து?
என்ன இது விடு எங்கட இதால் இருக்கிறது நான்.
ஆ இந்த பக்கத்தில்.
ஆ ஆ இஞ்சால போனாலும் இந்த ரோட்டால் இருக்கிற அந்த அந்த சந்தியால் இப்படி ஒரு ரோட்டு போகுது, அதால் போனாலும் முப்பத்தாறு தான்.
ரைட் ரைட்டு. ஆ சரி சரியா. முப்பத்தாறு தானே?
ஓ இஞ்சால போனாலும் அது முப்பத்தாறுக்குலாம் போகுது.
அப்போ இது வந்து ஐயா இது வந்து வைக்கல சந்தி இது.
வைக்கல சந்தியா அந்த இந்த இதுலாம் இருக்கு கிட்ட
ஆ வைக்கல ஊருக்குள்ளே போகிறேன்டா.
ஊர் தான் இதுதான். இனி அதிலிருந்து ஃபுல்லாக இந்த லைனுக்குள்ள ஊர் தான். அது அதை கடந்து பட்டேக்கு அங்கால போனால் தான் இந்த இது வரும் முப்பத்தாறு.
முப்பத்தாறுண்ணே.
இடையில ஒரு வெள்ளாமை காணி.
வெள்ளை மகாணி இருக்கு. சரி சரி ஐயா.
ஆ சரியா.
சரி அப்போ நாங்கள் வாரமே. சரியா சந்திப்போம். அப்போ
ஆ.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே நிற்கின்ற பார்த்தீங்கன்னா வைக்கலை.
வைக்கல.
கேள்விப்பட்டு கேள்விப்பட்டிருக்கோம், நான் உள்ளுக்குள்ளே வந்தது இல்லைடா.
எனக்கு வந்த ஃபீலாக மாதிரி இருக்குது.
இப்போ நம்ம வைக்கலையில் நிற்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் கூடுதலாக எல்லாரும் வீட்டையும் ஒவ்வொரு மிஷின் இருக்கும்
எல்லாரும் விட்டு என்ன சொல்லக்கூடாது ஐடியா.
கூடுதலாக. இல்லைடா கூடுதலாக இங்கே நீ இங்கே பாரு, வெள்ளம் வெட்டுறது இல்லை மிஷினும் நெல்லும் ஏதாச்சும் இருந்து கொண்டே இருக்கும். நம்மளோட ஊரை மாதிரி நம்ம காசு கொடுத்தானே அரிசி வாங்குவோம். இங்கே அப்படி இல்லை,
ஏன் விதைக்கிறாங்க, அவங்க எடுப்பாங்க.
இங்கே கூடுதலாக காசு கொடுத்து வாங்க மாட்டாங்க. பஸ் கூட்டிகிட்டு வந்த இடம் தான்டா இது. அங்கே அந்த அதுக்கு மேலே ஏறி இருந்துச்சு நம்ம மலைக்கு மேலெல்லாம். கண்ணப்புறமா எதில் போவோம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ்? இது வந்து ஐயா சொன்னார் வைக்கலண்டு. சரி, நம்மளோட தந்து கேட்போம் என்னென்ன ஊர்கள் வருதுண்டு. ஆனால் நம்ம மலைக்கு மேலே ஏறி தெரிஞ்ச ஞாபகம் இருக்கா? அவர் தான் வந்து ஏறிக்கும் இறங்கியிருக்கோம் வந்து. இது அங்கால சிங்கிள் ஏரியா ப்ரோ.
அங்கே
அங்கால விஷ்ணு கோயில் ஒன்று வரும் இடத்து.
சரி, போர்டருக்கு போவோம். ஆ, அன்றைக்கு நான் வீடியோ எடுத்து கோயில.
ஓ, அதோட அந்த பார்டர் வந்து முடியுது. இங்கெல்லாம் யானை தெரியும் தான். யானையோட கோட்டை ஏரியாடாப்பா இதெல்லாம். ஞாபகம் இருக்கா? நம்ம ஒரு யானையை தேடி தெரிஞ்சோம் காட்டுக்குள்ளே. ஓ, ஆனந்த பசாட வீடு தான் இது. சாவு வீடு இருந்திருக்கு. ஆனந்த பசாட ஏரியா. பஸ்ஸாக இப்போ ஃப்ரான்ஸில் வீடியோ எடுக்கிற நினைக்கிறேன். இப்போ பெரிய பெரிய ட்ராவலர் இறங்கிட்டார். இப்போ இன்டர்நேஷ்னல் ட்ராவலர். இலங்கை சுற்றி பார்த்து முடிஞ்சு விட்டார். இப்போ தற்போது அவர் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரான்ஸில் இருக்கார். இப்போ ஃப்ரான்ஸில் இருந்து இப்போ ஃப்ரான்ஸ், ஜெர்மன், சுவிஸ், கனடா அப்படி இப்போ Travel எடுக்க வீடியோ எடுக்க போயிட்டார். இப்போ எங்களோட ஆனந்தம் ப்ரோ அப்படிதானே ப்ரோ?
அப்படிதான் நீங்கள் எதை சொன்னாலும் ஆ
அவர் இப்போ இன்டர்நேஷ்னல் வீடியோ மட்டும் தானே எடுப்பார். நீ நார்மல் வீடியோலாம் நீங்கள் வர பார்க்க முடியாது அவர் சேனலில். நீ இன்டர்நேஷ்னல் வீடியோ மட்டும்தான் இருக்கும்.
இதுக்குள்ள போமா?
உண்டா நமக்கு இந்த காடு எங்களுக்கு அந்த அந்த விஷ்ணு கோயில் வந்துட்டு இனி இதுக்கெல்லாம் போவோம்.
போர்டர் இருக்கு.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதோட இந்த வீடியோவை நாங்கள் முடிக்கும். இந்த ரோட் முடிஞ்சு இப்போ நம்ம வேற ஒரு ஏரியாவுக்குள்ள போக போகிறோம். அதனால் இதை நம்ம முடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோத்தில் வீடியோவில் சந்திப்போம். பாய். இங்கே பக்கம் போகிறோம். அதான்.